திமுக கூட்டணியில் பாமகவும் இடம்பெறலாம் என காங்கிரஸ் செயல் தலைவர் வசந்தகுமார் தெரிவித்துள்ள கருத்து சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் வெளியேற்றப்பட்டு பாமக இணைத்துக் கொள்ளப்படுகிறதா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது.
திமுக கூட்டணி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியாகிவிட்டது என்கிற பிம்பம் மக்கள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலும் உருவாக்கப்பட்டுவிட்ட பிறகு மீதி இருக்கும் அந்த ஒரு சதவீதம் குறித்து ஓராயிரம் கேள்விகள் எழுப்பும் வாய்ப்பை தொடர்ந்து வழங்கி வருகிறது காங்கிரஸ். திமுக கூட்டணிக்கு கமலை அழைத்து அதன் பிறகு அதற்காக வருத்தம் தெரிவித்த காங்கிரஸ் தற்போது திமுக கூட்டணிக்கு பாமக வர வாய்ப்புள்ளது என்று கூறியிருக்கிறது. பாமக இருக்கும் கூட்டணியில் விசிக இருக்காது என திருமாவளவன் மீண்டும் மீண்டும் தெரிவித்த பிறகும் பாமக வர வாய்ப்பிருக்கிறது என காங்கிரஸ் கூறுவது ஏன்? உண்மையிலேயே பாமக திமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறதா அல்லது பாமக வர வாய்ப்பிருக்கிறது என்கிற பிம்பத்தை உருவாக்கி விசிகாவை வெளியேற்றிவிட்டு அதற்கு ஒதுக்கவிருக்கும் இடங்களையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறதா என்றெல்லாம் யோசிக்க தோன்றுகிறது. அதற்கு வலு சேர்ப்பது போல பதினாறு தொகுதிகள் கேட்போம் என்கிறார் காங்கிரஸ் செயல் தலைவர் வசந்தகுமார். இந்த இடத்தில் ஸ்டாலினின் தலைமை பலவீனமாக இருப்பதாலேயே பதினாறு அடி பாய்கிறதா காங்கிரஸ், அல்லது பதினாறு கேட்டால்தான் ஆறாவது கிடைக்கும் என தற்காப்பு மனநிலையில் பேசுகிறதா என்பதையும் அறிய வேண்டியிருக்கிறது. இதெல்லாவற்றுக்கும் மேலாக திமுகவின் விருப்பம் இல்லாமல் காங்கிரசால் கூட்டணி குறித்து பேசிவிட முடியாது என்கிற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. அத்தோடு தினகரனுடன் விசிக கூட்டணி வைக்கப் போகிறது என செய்திகள் வெளியானதும் அதனை திருமாவளவன் அவசர அவசரமாக மறுத்த நிலையில் திமுக பாமக கூட்டணி குறித்து ஹேசியங்கள் உலவிக் கொண்டிருக்கும் போது திமுக ஏன் அமைதி காக்கிறது என்கிற கேள்வியும் எழுகிறது. விசிகாவை வெளியேற்றிவிட்டு பாமகவை சேர்த்து கொண்டால் அதிக வாக்குகள் கிடைக்கும் என திமுக தலைமை நினைக்கிறதா, அல்லது பாமகவுடன் பேசிக் கொண்டிருக்கிறோம் என கூறி அதிமுக கூட்டணியை அமைய விடாமல் தடுக்க முயல்கிறதா போன்ற சந்தேகங்கள் எல்லாம் இயல்பிலேயே எழுகின்றன. இந்த இடத்தில் விசிக பாமக இரண்டுமே திமுக கூட்டணியில் இணைவதற்கான சாத்தியங்கள் எந்த அளவு இருக்கின்றன என்பதும் ஆராய வேண்டியது. கூட்டணிக்கு தலைமை தாங்கும் திமுகவிடம் விசிகாவால் நிபந்தனைகள் வைக்க முடியுமா? விசிக இருக்கும் கூட்டணியில் சேரமாட்டோம் என பாமக கூறாத நிலையில் விசிகாவை சமாதானப்படுத்தி கூட்டணிக்குள் இரண்டு கட்சிகளையுமே தக்க வைப்பது திமுகவிற்கு சாத்தியமா உட்பட எண்ணற்ற கேள்விகள் எழுகின்றன.